அனைவருக்கும் வணக்கம். திருநீறு சேனலுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் எதுன்னா, சென்னை ஈக்காடு தாங்கல்ல இருக்கிற ஆத்த முனீஸ்வரன் கோயிலில் தான் இருக்கோம். அந்த கோயிலை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே அமைஞ்சிருக்க அரசமரத்தடி விநாயகர், அதாவது வினை தீர்க்கும் அரசமரத்தடி விநாயகர், இவரை வணங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். மிகவும் அருமையாக இருக்கார் விநாயகர். அப்படியே விநாயகருக்கு பின்னாடி நவக்கிரகங்களை மிகவும் சிறப்பாக அமைச்சிருக்காங்க கோயில் நிர்வாகம். பார்க்குறதுக்கே மிகவும் அருமையாக அழகாக இருக்குங்க நவக்கிரகங்கள். நவக்கிரகங்கள் முடிஞ்ச உடனே அப்படியே முனீஸ்வரரோட தோட்டம் மிக அருமையாக இருக்குது. முனீஸ்வரரோட தோட்டம். முனீஸ்வரருக்கு முன்னாடி ஒரு பெரிய குதிரை இருக்குது. நேர் எதிரில், முனீஸ்வரருக்கு நேர் எதிரில் இந்த பெரிய குதிரை இருக்குது. மிகவும் அருமையாக இருக்குங்க இந்த குதிரை. இவர் தாங்க காவல் தெய்வம். இவரை வேண்டிக்கிட்டு பக்தர்கள்லாம் கையில் காப்பு கட்டிக்கிறாங்க. ஆடு கோழிலாம் வந்து காணிக்கையாக கொடுக்குறாங்க. இதுதான் அங்காள ஈஸ்வரி முனீஸ்வரர் ஆலயத்தோட என்ட்ரன்ஸ். அங்காள ஈஸ்வரியோட சன்னதி இங்கே தாங்க இருக்குது. இந்த சன்னதிக்குள்ளே நம்மளை வீடியோ எடுக்க வேண்டாம்னு கோயில் நிர்வாகம் அன்பாக கேட்டுக்கிட்டாங்க. மிகவும் கலநயத்தோடு இந்த சிற்பங்கள்லாம் வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இங்கே தாங்க நாகாத்தம்மன் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த நாகாத்தம்மன் கோயில். பாருங்களேன், இந்த கோயிலில் நாகாத்தம்மனுக்கு வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. மிகவும் அருமையாக இருக்குது நாகாத்தம்மன்.
திருவம்மா புத்து வரைஞ்சி நாகாத்தம்மன் சிலை அருமையாக வடிச்சிருக்காங்க. பக்கத்துலேயே அம்மன் சிலையும் இருக்குது. மிக சிறப்பாக இருக்குது. மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் இருக்குதுங்க இந்த கோயில். நீங்களும் ஒரு வாட்டி ஒரு சாயங்கால வேளையில் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த ஆத்து முனீஸ்வரன் கோயிலில் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மிக சிறப்பாக பூஜைகள்லாம் நடக்குதாம்.
முனீஸ்வரன் கோயிலை பற்றி பார்த்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கான் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் முனீஸ்வரன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.